அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பத்திரிகையில் நான் பணியாற்றிய போதும் நிறைய நூல்களை எழுதிய போதும் என் மனதில் முன்னால் வந்து நின்றது சினிமாவிற்கான கதைதான். எப்போது நாம் சினிமா சம்பந்தப்பட்டவர்களிடம் கதை சொல்வது என்று ஏக்கமாக இருக்கும். ஆனால் அதற்குரிய தகுதி எனக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை நான் ஒருபோதும் சிந்தித்ததில்லை. ஒருவேளை தகுதி இல்லாததால் தான் அது தள்ளிப்போனதோ என்று இப்போது நினைக்க தோன்றுகிறது. சினிமா சம்பந்தப்பட்ட யாரையாவது சந்தித்து எப்படியாவது நம் மனதில் இருக்கும் சினிமா கதையை சொல்லிவிட வேண்டுமென்பதில் முனைப்பாக இருந்தேன். அதனால்தான் வாழ்க்கை துணை மாத இதழில் திரைப்பிரபலங்களை நேர்காணல் செய்யும் முயற்சியில் இறங்கினேன். 2001இல் தேவயானி ராஜகுமாரன் தம்பதியரை தொடர்ந்து சித்தி, மெட்டி ஒலி, அண்ணாமலை பிரபலமான தொடர்களுக்கு இசையமைத்த இசையமைப்பாளர் தினா அவர்களை சந்தித்து நேர்காணல் செய்தேன். இதே ஆண்டில் இவர் மிடில் கிளாஸ் மாதவன் என்கிற திரைப்படத்திற்கு இசையமைத்தது குறிப்பிடத்தக்கது. தினா அவர்கள் ஜி.கே. வெங்கடேஷ், இசைஞானி இளையராஜா போன்றவர்களிடம் பணியாற்றியவர். வாழ்க்கை துணை இதழுக்காக தினா அவர்களையும் அவரது துணைவியார் ஹேமமாலினி அவர்களையும் நேர்காணல் செய்தேன். அந்த நேர்காணலின் போதுதான் இசையமைப்பாளர் தினா அவர்களின் நட்பு கிடைத்தது. அதன் பிறகு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவரை சென்று பார்ப்பதை வழக்கமாக்கி கொண்டேன். 2001இல் தினா அவர்கள் தனது திருமண வாழ்க்கை பற்றி நம்மோடு பகிர்ந்து கொண்டதிலிருந்து சில துளிகள். சினிமாக்காரங்களுக்கு வீடு தரமாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அதை அவ்வளோவா நம்பலை. ஆனால் என்னோடய விஷயத்தில் தான் அதை நான் நேரடியாக அனுபவித்தேன். என்னோடய மாமனாருக்கு ஆரம்பத்தில் என்னை பிடிக்கவே இல்லை. ஆனால் இப்போது எல்லாரை விட என்னத்தான் அதிகமாக பிடிக்குது. அவரை இடைமறித்து மனைவி ஹேமா அவர்கள் வரதட்சணையே வாங்க மாட்டேன்னு கொள்கையோடு இருந்ததுனால தான் இவரை எனக்கு ரொம்ப பிடிச்சது. கல்யாணத்துக்கான எல்லா செலவுகளையும் அவர் தான் செய்தார். கல்யாணத்துக்கு என்னோடய சித்தப்பா, அத்தை யாருமே வரல. சினிமாக்காரங்களை பற்றி ரொம்ப விளக்கமாக எனக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சது என்னோடய மாமா மாமி ரெண்டு பேரும் தான். யாராக இருந்தால் என்னங்க, உழைச்சி மனைவியை காப்பாற்றக்கூடிய நபரா அப்படிங்கிறத மட்டும்தான் நாம் பார்க்கணும். ஏன்னா சினிமாக்காரங்களும் மனுஷங்க தானே. நான் என்னோடய மனைவியை அக்மார்க் அன்போடு நேசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் என் மனைவி என்னை மட்டும் இல்லை, என்னோடய தொழிலையும் ரொம்பவே நேசிக்கிறாங்க. ஒருவேளை அவங்க என்னோடய தொழிலை ஏற்றுக்கலைன்னா கண்டிப்பாக என்னால் இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியாது. ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னால் பெண் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது 100க்கு 100 உண்மைதான்.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.